பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் TAMCO தனிநபர் கடன் திட்டம். தனிநபர் கடன் திட்டத்தின் முப்பது லட்சம் வரையிலான திட்டங்களுக்கு தனி நபர்களுக்கு சுயமாக தொழில் அல்லது வியாபாரம் செய்ய அல்லது கறவை மாடுகள் வாங்க கடன் வழங்கப்படுகிறது. தகுதிகள் என்னென்ன? முதல் தகுதி, விண்ணப்பதாரர் மதவழி சிறுபான்மை இனத்தவரான இஸ்லாமியர்கள் அல்லது கிறித்தவர்கள் அல்லது சீக்கியர்கள் அல்லது புத்த மதத்தவர்கள் அல்லது பார்சிகள் அல்லது ஜெயினர்கள் ஆகியோர்களில் ஒருவராக இருத்தல் வேண்டும். இரண்டாவது தகுதி, விண்ணப்பதார் பதினெட்டு வயது முதல் அறுபது வயதுக்குள் இருக்க வேண்டும். ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டும் கடன் வழங்கப்படும். சமர்ப்பிக்கப்பட வேண்டிய ஆவணங்கள். விண்ணப்பதாரர்கள் தங்களது விண்ணப்பங்களை கீழ்க்கண்ட ஆவணங்களின் நகலுடன் அந்தந்த மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர்கள் அல்லது மண்டல கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அலுவலகம் அல்லது கூட்டுறவு வங்கிகளில் சமர்ப்பிக்க வேண்டும். தேவையான ஆவணங்கள்: சிறுபான்மையினர் மதச் சான்றிதழ், சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், உணவு பங்கீடு அட்டை அல்லது இருப்பிட சான்றிதழ், ஆதார் அட்டை, திட்ட அறிக்கை. வங்கிகள் கோரும் தேவையான ஆவணங்கள். விண்ணப்பிக்கும் முறை. கடன் விண்ணப்ப படிவங்கள் பின்வரும் அலுவலகங்களில் கிடைக்கும். மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்திலுள்ள மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலகம், மண்டல கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அலுவலகங்கள், வட்ட மற்றும் மத்திய கூட்டுறவு வங்கி அல்லது அதன் கிளைகள் அல்லது நகர கூட்டுறவு வங்கி அல்லது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி. திட்டம் ஒன்று மற்றும் திட்டம் இரண்டு உங்கள் பார்வைக்காக இந்த காணொளியில் உள்ளது. முழுமையாக படித்துவிட்டு எந்த திட்டம் உங்களுக்கான திட்டம் என்று தெரிந்து கொண்டு விண்ணப்பம் செய்ய வேண்டும். மேலும் விவரங்களுக்கு அந்தந்த சங்கங்களை அணுகவும்.